தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோசுவாவின் புஸ்தகம் அதிகாரம் 24 வசனம் 15. கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையோடு கர்த்தர் இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே கர்த்தரை சேவிக்கத்தக்கதாய் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் ஆண்டவரே அப்பா உம்மை சேவிக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் இந்த நாள்ல ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தங்களுடைய வாழ்க்கையில நல்ல வசதிகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி தேவனை சேவிக்கிறதை விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே தேவனை சேவிக்கிற ஒரு நல்ல இருதயத்தை, தேவனை தொழுது கொள்கிற நல்ல இருதயத்தை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட நெருக்கம், பாடுகள், கஷ்டங்கள் ஆண்டவரே, போராட்டங்களை நிமித்தமாய் தேவனை விட்டு விடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் தேவனை ஆண்டவரே உண்மையோடும் உத்தமத்தோடும் சேவிக்கிற இருதயத்தை கர்த்தர் தாங்க. யோசுவா சொன்னது பிரகாரமாக ஆண்டவரே நாங்கள் குடும்பமாய் தேவனை சேவிப்போம் என்று சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே தேவ சமூகத்திலே தங்களை அர்ப்பணிக்கிற கிருபையை தாங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே, ஆண்டவரே ஒருவேளை பிள்ளைகள் தேவனை விட்டு தூரமாய் இருப்பார்களானால், பிள்ளைகள் தேவனை தொழுது கொள்ளாமல் இருப்பார்களானால், கணவன் தொழுது கொள்ளாமல் இருப்பார்களானால் ஆண்டவரே, மனைவி தொழுது கொள்ளாமல் இருப்பார்களானால், இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய அன்பின் கயிறினால் உம்முடைய பிள்ளைகளை கட்டி இழுத்து ஆண்டவரே அப்பா அவர்கள் குடும்பமாய் தேவனை ஆராதிக்கிற கிருபையை தாங்க. குடும்பமாய் இன்றைக்கு தேவனை தொழுது கொள்ளட்டும். அந்த வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றுங்க. எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே ஆண்டவரே தனிமையிலே ஆராதித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்கள் ஏராளம் உண்டு சுவாமி. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் கேட்டு ஆண்டவரே குடும்பமாய் தேவனை ஆராதிக்கிற கிருபையை கர்த்தர் அருளிச்செய்யுங்க. குடும்பமாய் ஆண்டவரே ஆலயத்துக்கு போக உதவி செய்யுங்க. குடும்பமாய் ஊழியத்தை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. குடும்பமாய் தங்களுடைய இருதயத்தை தேவனுக்கென்று அர்ப்பணித்து தேவனுக்காக வாழ்கிற வாழ்க்கையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. கர்த்தர் அந்த கிருபையை அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா சூழ்நிலையிலும் உறுதியோடு தேவனை சேவிக்கிற இருதயத்தை தாங்க. தேவனை விட்டு பின்வாங்கி விடாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.